என்ன சொல்லுவேன், நான் என்னன்னு சொல்லுவேன்? ஏடி செல்வி, ஏ செல்வி, ஏம்மா ஏம்மா என்னாச்சு உனக்கு? ஏம்மா இப்படி கண்ணீரும் கவலையுமா வந்து நிக்கா? என்னமாச்சு உனக்கு? ஏடி மக்கா, இது கவலையில வந்த கண்ணீர் இல்ல, ஆனந்த கண்ணீர் டி, ஆனந்த கண்ணீர். ஏம்மா என்னம்மா சொல்லுத, ஒண்ணுமே புரிய மாட்டேங்க, என்னன்னு சொல்லுமா. அவ மூணு பேருக்கும் நான் எப்படி நன்றி சொல்லுவேன்னே எனக்கு தெரியல டி. என் மனசுல உள்ள பாரமே இறங்கி போச்சு. ஏம்மா முதல்ல இந்த ஆனந்த கண்ணீரை வடிக்கிறது முதல்ல நிப்பாட்டுமா. ஏடி மக்கா, நான் என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் மனசுக்கு என்ன நிம்மதியா இருக்கு தெரியுமா டி? அவ மூணு பேர் மட்டும் இல்லன்னா இன்னைக்கு நான் என்ன சங்கடப்பட்டு போயிருப்பேன் தெரியுமா? ஏம்மா ஆளவும் செய்த சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுத, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கம்மா. தயவு செஞ்சு என்னன்னு சொல்ல. ஏடி மக்கா, சாப்பாட்டை பத்தி தான் மக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த கடங்கார பையன் முருகேசன் கடைசி நேரத்துல சாப்பாடு செஞ்சு தர முடியாதுன்னு சொல்லி நம்ம கழுத்தை அறுத்து விட்டான் பாத்தியாட்டி. நான் என்னன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமாட்டி? கடைசியில நம்ம சின்ன பொண்ணையும் மரகதம் கீரா மூணு பேருமா சேர்ந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு அசத்தி போட்டாவட்டி, அசத்தி போட்டாவோ. ஏம்மா சாப்பாடை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியா? நானும் என்னமோ ஏதோட பயந்து போயில நிக்கேன். நம்ம என்னத்துக்கிட்டே பயப்படணும்? ஒரே ஒரு போனதான் அந்த முருகேசன் பண்ணுனா. நானும் தெருவுல தலை காட்ட முடியாதோன்னு பயந்துட்டு கிடந்தேன். ஆனா இந்த மூணு பேரால இன்னைக்கு தெருவுல தலை நிமிர்ந்து நடக்கும்படியா ஆயிப்போச்சு பத்தியாட்டி. என் மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமாம்மா, உண்மையில அவங்க மூணு பேர் மட்டும் இல்லன்னா இன்னைக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்போம் பத்தியா? கொஞ்சமாட்டி கஷ்டப்பட்டிருப்போம். இந்த ஊர் பூரா எல்லாருமே சேர்ந்து மானத்தை வாங்கியிருப்பாளோட்டி. எப்படா எந்த வீட்டுடா பிரச்சனை நடக்கும், நாம போய் வேடிக்கை பார்க்கலாம்னு எல்லாரும் காத்துட்டு கிடந்திருப்பாளுவோ. இன்னைக்கு அதுக்கு வேலை இல்லாம போயிட்டு பத்தியா? ஏமா நம்ம ஒரு நாள் பரவாயில்லம்மா, எல்லாருமே நமக்கு வந்து உதவி பண்ணிட்டாவோ. ஆனா இந்நேரம் எங்க ஊரா இருந்துன்னு வச்சுக்கேன், அக்கம் பக்கத்துல என்ன நடக்கு, யார் வீட்டுல யார் யார் இருக்கான்னு கூட தெரியாத அளவுக்காக அவங்க அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துகிடுவாவோ. எடி மக்கா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். ஆனா நம்மள சுத்தி இருந்து நமக்கு உதவி பண்ணவங்க நம்ம சொந்தக்காரவே இல்ல, தெரியுமா உனக்கு? ஆமாம்மா, சொந்தக்காரவி எல்லாம் நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை நடக்கும் வெளிய நின்று வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கலாம்னு தான் காத்துக்கிட்டு இருப்பாவோ. ஆமா மக்கா, நீ சொன்னதெல்லாம் சரிதான். ஆனா நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்டவங்க எல்லாம் நம்ம கிட்ட தாயா பிள்ளையா பழகி இப்ப நமக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்காவோ பத்தியா? ஆமாம்மா, இந்த உதவியை நம்ம கடைசி வரைக்கும் மறக்கவே கூடாதுமா. ஆமாமாக்கா, என் உயிர் போனா கூட நான் அந்த உதவியை மறக்கவே மாட்டேன். இன்னைக்கு கரண்ட் கூட கட்டு, ஆனா அந்த கீரா அம்மிலையும் ஆட்டர்லயும் மசாலாவை அரைச்சி என்ன அளவோல குழம்பு கூட்டுக்கறி எல்லாம் வச்சு விட்டாவ பத்தியா? ஆமாம்மா, நான் கூட நினைச்சு கூட பாக்கலாமா இவங்க எல்லாரும் இவ்வளவு பெரிய உதவி பண்ணுவாங்கன்னு. பார்வதி பாட்டியா, ஏமா அங்க யாரோ ஒண்ணு கூப்பிடுதாவ பாரு. வாங்க மக்கா. ஐயோ கடவுளே, ஒரே நாள்ல எனக்கு இவ்வளவு புகழ்ச்சியா? தாங்க முடியலையே, என்னால தாங்க முடியலையே. விட்டா எல்லாரும் நம்ம கிட்ட வந்து ஆட்டோகிராஃபே வாங்கிட்டு போயிருப்போம் உங்களுக்கு. என்ன பாராட்டு, என்ன பாராட்டு. எம்மா என்ன பாராட்டு, என்ன பாராட்டு. யாரும்மா உன்னை இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? தூர பங்கடி. இவன் என்னம்மா நீ என்ன வேலைமா பார்த்து வச்சிருக்கா? எடி, நான் நல்ல சந்தோஷமான மைண்டோட இருக்கேன், பேசாம போயிருங்க. இவன் ஏம்மா இப்படி பண்ணுன? ஐயோ ஐயோ, போமாங்க. நாங்க எவ்வளவு ஆசையா மறுவீடு சாப்பாடு சாப்பிடலாம்னு போனோம் தெரியுமா? அங்க போய் பார்த்தா அங்கேயும் உன் சமையல் தான். எடி, நானே பாராட்டு மழையில நனைஞ்சிட்டு வந்தாங்க இவ்வளவு சந்தோஷமா படுத்து கிடக்கேன், பேசாம போயிருங்க. இவன் ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணுனா? உன்னை யாரும்மா அங்க போய் சமைக்க சொன்னது? எடி, ஏன் மட்டும் இப்படி வெடிச்சிட்டு கிடக்கிய? எனக்கு கோவம் வரதுக்கு முன்னாடி நீங்க பாட்டுக்கு போயிருங்க பாத்துருங்க. இன்னைக்கு மறுவீடுக்கு சாப்பிட வந்தவங்க எல்லாம் ஆஹா ஓஹோன்னு எப்படி எல்லாம் பாராட்டிட்டு போனாவோ தெரியுமாடி? ஆமா, பாராட்டிட்டு போனாவோ. எடி, நான் பொய்ய பேச மாட்டேன், உனக்கு தெரியும்ல. இவன் ஏன் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன்? நாங்க எவ்வளவு ஆசையா சாப்பிட போனோம் தெரியுமா? எடி, நீங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் பேசுதேல. இன்னைக்கு நம்ம தெருவுல போய் பாருட்டி, ஏன் நம்ம ஊர்ல போய் எல்லா தெருவுலயும் போய் பாருட்டி, தெரு முழுக்க ஊர் முழுக்க எங்க பேச்சாதான் இருக்கும். மரகதம், chinna ponnu, கீதான்னு எல்லாருமா சேர்ந்து சாப்பாடு செஞ்சு அசத்தி போட்டவா அசத்தின்னு எவ்வளவு பாராட்டிட்டு போனாவோ தெரியுமாட்டி? இப்பமா தெருவுல போய் இருந்து பாரு, எல்லாரும் எங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாவோ. ஆனா நீங்க என்னடான்னா போங்கட்டி தூர, எனக்கு கோவம் வர்றதுக்கு முன்னாடி. சாம்பாரு, கூட்டு, அவியல், பொரியல், துவரம், அப்புறம் பச்சடி, ரசம்னு எல்லாரும் என்ன ருசியா சாப்பிட்டாவோ தெரியுமாட்டி? வந்துட்டாளுவா அப்படியே சும்மா எந்த நேரமும் குத்தம் குறையெல்லாம் சொல்லதுக்கு. காணாத குறைக்கி சாப்பாடெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்குன்னு கறி கூட்டெல்லாம் எல்லாரும் எடுத்துட்டு போனவோ தெரியுமாட்டி வீட்டுக்கு? ஆமா, அப்படியாவது காலி ஆகாதான்னு நினைச்சுதான் எல்லாரும் எடுத்துட்டு போயிருப்பாவோ. ஆமா, அப்படிதான். எடி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் நல்ல சந்தோஷமான மைண்டோட இருக்கேன், பேசாம போயிருங்க. இல்லன்னு வச்சுக்க இப்ப அடுப்பாங்கறதுல இருந்து துவாசகரண்டி அண்டா குண்டா எல்லாம் பறந்துங்க வரும் சொல்லிவிட்டேன். ஆமா ஏம்மா, உன் சமையல் எல்லாம் பாராட்டுனவங்க இன்னைக்கு தான் சாப்பிட்டுருக்காவோ. நாங்க தினமும் அதே சாப்பாடு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் மாத்தி சாப்பிடணும்னு ஆசை இருக்காதாமா? ஓஹோ, என் கைப்பக்குவ சாப்பாடு உங்களுக்கு வெறுத்து போயிட்டு அப்படிதானே டி? இம்மா ஆமாம்மா, தினமும் நீ செய்த சாப்பாடு தானே நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மறுபடி வீட்லயும் உன் சமையல் தான். அங்கேயாவது வேற ருசியா சாப்பாடு கிடைக்கும்னு நினைச்சுதான் போனோம். ஓஹோ, அப்படியா? சரிட்டி மக்களே, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுதியா? இப்ப மறுவீடுக்கு போனேன்ல பார்வதி பாட்டி வீடு, அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல நம்ம சொர்ண பாட்டி இருக்காவோ. நீங்க ரெண்டு பேரும் இப்ப நேரா சொர்ண பாட்டி வீட்டுக்கு போவியாளா? சொர்ண பாட்டி 2-3 நாளைக்கு முன்னாடியே உள்ள பழைய கஞ்சியா ஒரு பானை நிறைய வச்சிருக்காவலாம் டி. ஏம்மா, என்னம்மா சொல்லுதா? ஆமா மக்கா, நான் சொன்னதை கேளுங்க. சொர்ண பாட்டி நீங்க எதிர்பார்த்த மாதிரியே 4-5 நாள் ஆன பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் வச்சிருப்பாவோ. நல்லா ருசியா குடிச்சுக்கிட்டு வாங்க. என்ன போவாங்க போங்கடி. அதே சாம்பார், அதே அவியல், அதே பொரியல். ஐயோ, இனி தெருவுல இறங்கி நடக்க முடியாத ஒரே பாராட்டு மழையால இருக்கும். மரகதம் பாராட்டு மழையில் நனைய தயாரா?
வாங்க மக்கா, சாப்பிட்டீங்களா?
ஆமா பாட்டியோ, சாப்பிட்டுட்டோம்.
அப்படியா மக்கா, சரி சரி. பார்வதி பாட்டியா, முருகேசனுக்கு நீங்க நன்றி தான் சொல்லணும். என்ன சங்கரி, அந்த கேடு கெட்ட பயலுக்கு போய் நன்றி சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கா? ஏ கோவப்படாதீங்க. கோவப்படாம என்ன மக்கா செய்ய? திடுதிப்புடல அப்படி சொல்லிவிட்டான். மரகதம், chinna ponnu, கீதா எல்லாருமே சேர்ந்து என் மானத்தை காப்பாத்தி விட்டாவோ. ஏ பாட்டியோ, நான் எதுக்கு கோவப்படாதீங்கன்னு சொன்னோம்னா, மரகதக்கா சமையல் இன்னைக்கு டாப்பு டக்கரு. முருகேசன் செஞ்சு கொண்டு வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு ருசியா இருந்திருக்காது பாட்டியோ.
ஆமா பாட்டியோ, ஒரு உண்மையை சொல்லட்டா?
என்ன மக்கா, என்னன்னு சொல்லு.
பாட்டியோ, நாங்க ரெண்டு பேரும் பக்கத்து தெருவு பாத்தியலா? ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கேன், மரகதக்கா நல்ல சமைப்பாவோ, கைப்பக்குவெல்லாம் நல்லா ருசியா இருக்கும் அப்படி இப்படின்னு. நானும் ஒரு நாளாவது சாப்பிட்டு பார்க்கணுமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பக்கத்து தெருல இருந்து இங்க வந்து குழம்பு தாங்க கூட்டு தாங்கன்னு கேட்டா அசிங்கமெல்லாம் இருக்கும், எல்லாரும் நம்மள கேவலமெல்லாம் நினைப்பாவோ. அதுக்காண்டியே நான் எவ்வளவு நாளா மரகதக்கா சாப்பாடை சாப்பிட்டு பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? அந்த வாய்ப்பு எங்களுக்கு இன்னைக்கு தானே கிடைச்சிருக்கு.
ஆமா பாட்டியோ, முருகேசன் சாப்பாடு செஞ்சு தர மாட்டேன்னு சொன்னனாலதான் இன்னைக்கு மரகதக்கா சமையல் பண்ணிருக்காவோ. அதுக்குதான் சொன்னேன் முருகேசனுக்கு நீங்க நன்றி சொல்லுங்கன்னு. அப்படி சொல்லுதியா மக்கா?
ஆமா பாட்டியோ, இன்னைக்கு முருகேசனால தானே நாங்க மரகதக்கா சாப்பாடை சாப்பிட்டுருக்கோம். அப்ப நாங்க எல்லாருமா சேர்ந்து அந்த அண்ணனுக்கு நன்றி தானே சொல்லணும்.
ஏக்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். ஆனா கடைசி நேரத்துல கழுத்த அறுத்து போட்டோம்ல. அந்த அண்ணன் நேற்றுக்கே சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேற ஏதாவது கடையில விசாரிச்சாவது பாத்துருக்கலாம். இல்லைன்னா நார்வேல கூட நம்ம ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிருக்கலாம் சாப்பாட்டை. இப்படி கடைசி நேரத்துல வந்து சொன்னதுனாலதானே எங்க அம்மா அந்த அண்ணன் மேல கோவப்பட்டாவோ. இன்னும் அவனை நேர்ல பாக்கல மக்கா. நேர்ல பார்த்தோம்னா நறுக்குன்னு நாளை கேள்வியை கேட்டு போடுவோம்ல. அவன் கடையில பச்சி போண்டா வடைன்னு நம்ம தினமும் வாங்கதானே செய்றோம். நம்ம என்ன அடுத்தாளா? அந்த வேலை chinna ponnu மரகதம் கீதாலாம் இருந்ததுனால நான் தப்பிச்சேன். இல்லைன்னா தெருவுல இருக்கப்பட்டா எல்லாரும் என்ன பத்தி என்ன பேசியிருப்பாவோ? என்ன பேசியிருப்பாவளாவா? ஏ பாட்டி, உங்களுக்கு தெரியாதுல்ல? என்ன விஷயம் அக்கா? இருங்க சொல்றேன் கேளுங்க. காலையில மாப்பிள்ளை பொண்ணு வந்த உடனே நாங்க வந்து பார்க்க வந்தோம் பாத்தியலா? ஆமா, போட்டோலாம் எடுக்கல மக்கா. ஆமா பாட்டியா, போட்டோலாம் எடுத்துட்டு நாங்க வீட்டுக்கு போனோம்ல. அப்போ வாங்கிட்டியலா நல்ல சீவி சிங்கரிச்சி போனியலா சில்லாட்டையலா? என்னையா ஏசிட்டு போனியா? ஆப்பு வச்சாவளா உங்களுக்கு ஆப்பு? என்ன லட்சுமி சங்கரி மறுபடி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியலா?
ஆமா போயிட்டு வரோம். உங்களுக்கு என்ன?
ஆமா ஆமா, எனக்கு என்ன? ஆமா, மொய் கவரெல்லாம் கொடுத்துட்டியலா? மத்தியானம் சாப்பிட போவோம்ல, அப்ப கொடுக்கணும். என்னடி சொன்ன சங்கரி, மத்தியானம் சாப்பிட போவீங்களா? முருகேசே கடையை சாத்தி விட்டு நாரவேலுக்கு அவன் மகா வீட்டுக்குள்ள போயிருக்கானா? முருகேசனே ஊருக்கு போனா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு என்னவா? ஏடியா, உங்களுக்கு தெரியாதா? பார்வதி மறுவீடு சாப்பாடு முருகேசன் கடையில தான் சொல்லிருந்தா, தெரியுமா உங்களுக்கு? இப்ப அவன் தான் கடையை சாத்தி விட்டு போயிட்டானே. உங்களுக்கு மறுவீடு சாப்பாடுலாம் இல்ல. போங்க வீட்டுல போய் நேத்துக்கு பழைய கஞ்சி வச்சிருப்பேன்ல, அதை குடிச்சு போட்டு வீட்டுல இருங்க. என் வயித்தெரிச்சல கொட்டிட்டு போனேன் இல்லாட்டி இப்போ உங்களுக்கு என்ன கிடைச்சு போச்சு?
இங்க பாருங்க பாட்டியா, தேவையில்லாததை பேசாதியா, உங்க வேலையை மட்டும் பாருங்க.
ஆமாடி, என் வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். போங்க போங்க, பழைய கஞ்சி ரொம்ப புளிச்சிர போகுது.
இந்த கிழவி இப்படிதான்க்கா, வா நம்ம பாட்டுக்கு போவோம். இந்த கிழவிட்ட நமக்கு என்ன பேச்சு?
ஏடியா, வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் சாப்பிடுற நேரத்துக்கு வரலாம்னு தானே போறீங்க? வந்துறாதேடி, இங்க உங்களுக்கு பச்சை தண்ணி கூட கிடையாது. வயசான பொம்பளை பேசுற மாதிரியே பேசுதாவோ, என்ன பொறாம பிடிச்சு தெரியுதாவோ அம்மா. நம்ம பேசின பேச்ச கேட்டு அசிங்கப்பட்டுல போறாளுவோ. போங்கடியோ போங்க. நீங்க எல்லாரும் இப்படியே வருவீங்கன்னு தானே நான் இவ்வளவு நேரமா இங்க படுப்பனையிலேயே உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். என்ன கூப்பிடாத வீட்டுல நீங்க எல்லாரும் உட்கார்ந்து தளவாழை இலைய விரிச்சு விருந்து சாப்பாடு சாப்பிடலாம்னா பாத்தியா? முருகேசா, நீ இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த ஊர் பக்கம் வந்துடாத. எப்படி சொல்லிருக்கா பாரு அந்த சொர்ணம், அவளெல்லாம் வாரியில கொண்டு அடிக்காண்டா. திமிரு பாட்டியோ, உடம்பெல்லாம் திமிரு. இப்பதான் மூஞ்சில கறிய பூசின மாதிரி விருந்து சாப்பாடு நல்லா அமோகமா இருந்துச்சே. இப்ப மூஞ்ச கொண்டு எங்கன வச்சுக்கிடுவா அவனா? அவ எங்கனையும் மூஞ்ச வச்சுட்டு போறா. இன்னைக்கு விடட்டும், நாளைக்கு ஆவட்டும், அவளுக்கு இருக்கு வேக்காடு. திமிரு பிடிச்சவ அடங்க மாட்டக்காள அடங்க. நானும் போன வாரம் என்கிட்ட ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்தா, அந்த ஆள வாரியில எடுத்து நாலு சாத்து கொடுத்தேன். அந்த ஆள அடங்கி இருப்பான்னு பார்த்தா திமிரு பிடிச்சவ.
சொர்ண கிழவி எல்லாம் என்னைக்குதான் அடங்க போறா? நானும் அந்தால அவங்க மருமக சுதாக்காவுக்கு ஃபோன் பண்ணி விட்டோம்ல, ஏக்கா உங்க மாமியார் பேச்சு இதெல்லாம் சரியில்லை, நடு தெருவில் உட்காந்துக்கிட்டு அங்க இங்கேயுமா சண்டை இழுத்து விட்டுட்டு இருக்காவோ, நீங்களெல்லாம் இல்லைன்னா அந்த அண்ணனா வந்துங்க என்ன ஏது பிரச்சனைன்னு வந்து கேட்க வரலைன்னா அப்புறம் உங்க மாமியார் இந்த தெருவில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வாரி எழுட்டி தான் வாங்குவாவோ. உடனே நீங்களும் அந்த அண்ணனை கிளம்பி வாங்கினாங்க சொல்லியிருக்கேன்.
அப்படியா மக்கா? அப்ப சுதா வருவாள்ல? ஆமா பாட்டியே, சுதாக்காவும் வருவா, அந்த அண்ணனும் வருவாவோ. வரட்டு வரட்டு, வந்ததுக்கு அப்புறமா இந்த சோர்ண அடங்குதாளான்னு பாப்போம். அடங்காது என்ன, ரெண்டு பேருமா சேர்ந்து கிளவிய அடக்கி விடுவாவோ. திமிரு பிடிச்சவ நடு தெருல உட்கார்ந்துகிட்டு அக்கம் பக்கத்துல என்னடா பிரச்சனை நடக்காது, நம்ம அதுல தலையிட்டு பேசுவோம்னு காத்துட்டு கிடக்க. சரி மக்கா, அவளை பத்தி பேசி நம்ம என்னத்துக்கு வீணா டென்ஷன் ஆகணும்.
அதுவும் சரிதான்.
பாட்டியா செல்வியக்கா, நீங்க சாப்பிடலையா? சாப்பிடுறது மக்கா, நம்ம தெருக்காரவிய எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகட்டும், அதுக்கப்புறம் நாங்க சாப்பிட்டுக்கிட்டோம். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் குழம்பு கூட்டெல்லாம் எடுத்துக்கிட்டே மக்கா? இல்ல பாட்டியோ, அதான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்ல. பள்ளியிடத்துக்கு போயிருக்க மக்கமாரெல்லாம் வருவாங்கல்ல மக்கா, சாயங்காலம் வந்த உடனே வீட்டுக்கு வர சொல்லுதி, பிள்ளைகள் அங்கேயே சாப்பிட்டு போட்டோம். சரி பாட்டியோ, நாங்களும் அதுதான் நினைச்சிருந்தோம். அம்மா, உங்க ரெண்டு பேரும் புருஷ மாதிரி வரலையா? ஏ பாட்டி, எங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஒரு நிச்சாமல வீடு இருக்கு பாத்துக்கோங்க. எங்க வீட்டுக்காரர் அங்கதான் போயிருக்காரு.
நானும் அந்த அக்காவும் தான் நிச்சாம்பளத்துக்கு போற மாதிரி இருந்துச்சு பாட்டியா. ஆனா நம்ம மலர் கல்யாணத்துக்கே நாங்க வரல பத்தியலா. அதுக்கப்புறம் உள்ளூர்ல இருந்துகிட்டு ஒரு மறுவீடுக்காவது நம்ம வராம இருந்தா அது நல்லா இருக்காதுல்ல. அதனாலதான் அந்த அண்ணனையும் எங்க வீட்டுக்காரரையும் அங்க நிச்சாம்பளை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் இங்க வந்த மாதிரிங்க.
அப்படியா மக்கா, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் செல்வியக்கா, நாங்க மொய் கவரை நம்ம மலர்கிட்ட கொடுத்துருக்கோம். என்ன
சரிங்கக்கா, உங்ககிட்ட தான் கொண்டு வந்து தரலாம்னு இருந்தேன். ஆனா மலருக்கு தான் இப்ப கல்யாணம் ஆயிட்டுல, பிள்ளைக்கு நல்ல பொறுப்பு வரணும்ல. மொய் கவரை நாங்க பிள்ளைகிட்ட கொடுத்தாதானே நாங்க யாரு எவரு, நம்ம மறுபடிக்கெல்லாம் வந்திருக்கோம், நமக்கு மொய் கவர்லாம் தந்திருக்காவோ, நாளைக்கு அவங்க வீட்டு விசேஷத்துக்கும் நம்ம போகணும், மொய் கவர்லாம் கொடுக்கணும்னு பிள்ளைக்கு தெரியும்ல. ஆமா ஆமா, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான்க்கா.
நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா இப்போ கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, பிள்ளைக்கும் பொறுப்பு வராண்டமா. அங்க மாமியார் வீட்டில் போய் நம்மளும் நல்லா பொறுப்பா நடந்துக்கிடணும், ஊர்ல இருக்கப்பட்ட நம்ம சொந்தக்காரவியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணுங்கிற ஒரு பொறுப்பு வரும்ல.
இப்ப மறுபடி முடிஞ்சு செல்வி எப்படி 2-3 நாள்ல உங்க வீட்டுக்கு கிளம்பிடுவீல்ல? ஆமாக்கா, இன்னொரு 2-3 நாள் கழிச்சு தான் கிளம்பணும்.
நீ ஊருக்கு கிளம்பிடுவ. அப்ப உள்ளூர்ல இருக்கப்பட்ட உன் மவளுக்கு தானே நாங்க யாரு எவ்வளவு மொய் பணம் கொடுத்துருக்கோம்னு தெரியணும்.
<laughs> நீங்க சொல்லதெல்லாம் சரிதான்க்கா. சரி மக்கா, ஏன் நின்னுகிட்டே இருக்கியே, உட்காருங்க. இல்ல பாட்டியே, நாங்க கிளம்புதோம். வயிறு நிறைய மனசு திருப்தியா நல்ல ருசியோட சாப்பிட்ட திருப்தியோட தான் வீட்டுக்கு போறோம். ஏன் மக்கா உட்காருங்க, வீட்டுக்கு போலாம். நான் போய் கொஞ்சம் சர்பத்து போட்டு கொண்டுட்டு வரேன்.
இல்ல பாட்டியே, நாங்க கிளம்புதான் வீட்டுக்கு.
அட சொன்ன கேளுங்க மக்கா, உட்காருங்க. பிள்ளைகளும் பள்ளியிடம் காலேஜுக்கு தானே போயிருக்காவோ, எல்லாரும் சாயங்காலம் 4 மணிக்கு மேல தானே வருவாவோ. வீட்டுல போய் என்ன பண்ண போறியா? அது இல்லாம நிறைய சாப்பிட்டுட்டேன்னு வேற சொல்லுவியா. அப்ப கொஞ்சம் சீரணமா வேண்டாமா? கொஞ்சம் உட்காருங்க, நான் போய் சர்பத்து போட்டு கொண்டுட்டு வரேன். <laughs> போறோம்னு சொன்னாலும் விட மாட்டியா. சரி பாட்டியா, ஆளுக்கு ஒரு அரை கப்பு சர்பத்து கொண்டு வாங்க. சரி மக்கா உட்காருங்க. பாட்டியாட்டி, இந்த பக்கத்து வீட்டு கேனச்சி என்னமெல்லாம் சொல்லியிருக்காங்க. எம்மா, அது இந்த சொர்ண கிழவி பத்தி தெரிஞ்சது தானே. நல்ல வேலை மக்கா, chinna ponnu மரகதம் நம்ம கீரான்னு எல்லாருமே சேர்ந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து கொடுத்து நம்ம மானத்தை காப்பாத்திட்டாளுவோ. இல்லன்னு வச்சுக்கிய இந்த சொர்ண கிழவியே நடு தெருவுல நின்னுகிட்டு தம்பட்டை அடிச்சிருப்பா. நம்ம பக்கத்து தெரு கணேசன் இருக்காம்லாட்டி, அவன் மவனுக்கு இப்படிதான் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு 500 பத்திரிகை அடிச்சு என்னமோ ஊர் முழுக்க பெருமையா கொடுக்க மாதிரி நாரேலு திருநெல்வேலி வள்ளியூர்னு சொந்தக்காரவிய தெரிஞ்சவங்கன்னு எல்லாத்துக்கும் பத்திரிகை கொடுத்தா பத்துக்க. 500 பத்திரிகை கொடுத்தவே 200 பேருக்கு சாப்பாடு செஞ்சு போட்டா பத்துக்க. வந்தவ போனவளுக்கெல்லாம் பாதி பேருக்கு சாப்பாடு இல்லாமலாம் போனாலுவோ. என்னன்னு யாசிட்டு போனாலுவோ தெரியுமா? நேத்து வரைக்கும் நம்ம தெருவுல பூ வித்துட்டு போனவன் சொல்லிட்டு நமக்கு போறான். அன்னைக்கு கணேசன் சாப்பாடு போடாம தானே எல்லாத்தையும் அனுப்புனா அப்படி இப்படின்னு. இன்னைக்கு இந்த முருகேசன் பையன் செஞ்ச வேலைக்கு நம்மளையும் தெருவுல எல்லாரும் அப்படி நமக்கா பேசியிருப்பாளுவோ. ஏம்மா, இப்ப அதெல்லாம் ஒண்ணும் நடக்கலலாமா, பேசாம அமைதியா இரு, டென்ஷன் ஆகாத. டென்ஷன் ஆகுது இல்ல மக்கா, இந்த முருகேசன் பையன் வரட்டும், நாளைக்குலாம் இருக்கு அவனுக்கு. ஏம்மா, அந்த அக்கா ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு நிக்காவுமா, சீக்கிரமா போய் சர்பத்தை போட்டு கொண்டு கொடுப்போம். ஆமா, அந்த பையனை பத்தி பேசினா எனக்கு டென்ஷன் ஆகி தலைதான் வலிக்கு. வாமக்கா போவோம்.
பார்வதி பாட்டி எப்படியோ பேத்தி கல்யாணத்தையும் நல்லபடியா நடத்தி மறுபடியும் சமாளிச்சிட்டாவல.
ஆமா லட்சுமி, நானும் அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான், ஆனாலும் பரவாயில்ல, கமலாவுக்கு மவன் கை நிறைய சம்பளம் வாங்குதான் வெளிநாட்டுல. அந்த பையனுக்கு பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாவல.
யார் யாருக்கு எங்கெங்க வாழணும்னு கடவுள் எழுதி வச்சிருப்பாம்ல.
ஏக்கா, ஒரே நாள்ல நம்ம 3 பேரும் ஓஹோன்னு ஆயிட்டோம் பத்தியலா. நம்ம தெரு, பக்கத்து தெரு, கீழே தெரு, தெற்கு தெருவுன்னு எல்லா தெருவுலையும் நம்மளை பத்தி தான்க்கா பேச்சு.
நீ சொல்றதையெல்லாம் கேட்க சந்தோஷமா தான் இருக்கு chinna ponnu.
ஆமாக்கா, சந்தோஷமா, சந்தோஷத்துலயும் சந்தோஷமாலாம் இருக்கு. நம்ம சமையல் பண்ணினதுனால பார்வதி பாட்டி தான் நம்மள புகழ்வோன்னு பார்த்தா ஊரே புகழ்ந்துகிட்டு இருக்காவல. விட்டா ஊரே கூடி நமக்கு பாராட்டு விழாவே நடத்திடுவோம் போலுக்குக்கா. அப்படியே செஃப் பட்டத்தையே நமக்கு வழங்கிடுவோம் போலுக்க. பக்கத்து தெருல இருந்து யாரோ சொன்னாவலாம், இனி முருகேசன் கடை அப்படி இப்படி எந்த கடையிலயும் சாப்பாட்டுக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்காண்டா, இவங்க 3 பேர்கிட்டயுமே கல்யாணம் ஆர்டர் கொடுத்தா நல்ல ருசியா சாப்பாடு செஞ்சு தருவோம்னு புகழ்ந்து பேசினாவலாம்க்கா.
பேசினா பேசிட்டு பேசிட்டு.
என்னக்கா நீங்க எவ்வளவு சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், முகத்துல சிரிப்பையே காணல.
chinna ponnu.
ஏக்கா முருகேசனையும் கடையை சாத்திட்டு போனாலும் நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருந்து பத்தியலாக்கா.
ஆமா ஆமா.
ஆனா என்ன ஒண்ணு, கரண்ட் மட்டும் போகாம இருந்திருக்கலாம். ஆனாலும் கரண்ட் போனது ஒரு நல்லதுக்கு தான்க்கா. கரண்ட் போனதுனால தானே நீங்க தேங்காய் மசாலா எல்லாத்தையும் அம்மியில வச்சு அரைச்சிட்டிய. அம்மியில அரைச்சி குழம்பு கூட்டு பொரியல்னு வச்சதுனால தானக்கா அவ்வளவு டேஸ்ட்.
இங்க பாரு chinna ponnu, இந்த பேச்சை இத்தோட நிப்பாட்டிக்க. நானே எங்க அம்மில மசாலாலாம் அரைச்சு அரைச்சு குறுக்கு வளைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கேன். நீ என்னடானா சும்மா அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா?
ஏக்கா உங்களை பத்தி பெருமையா தானக்கா சொன்னேன்.
ஏம்மா பெருமையோ எருமையோ, இந்த பேச்சை இத்தோட நிப்பாட்டுமா. நானே வாயை விட்டு நானே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன?
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதேக்கா. நீங்க மசாலா அரைச்சு தந்ததுனால தானக்கா இன்னைக்கு சாப்பாடு நல்லா ருசியா இருந்துச்சு. கரண்ட் இருந்தா மிக்சி கிரைண்டர்ல போட்டு தேங்காவை அரைச்சிருப்போம். கரண்ட் இல்லாதனால தானே.
chinna ponnu, நான் அழுகைய மனசுக்குள்ள அடக்கி வச்சிருக்கேன், வெளியே காட்ட வச்சிடாத. 50 தேங்காவை திருவி என்ன அரைக்க வச்சுட்டேல. ஐயா, அந்த குறுக்கு எப்பதான் நிமிருமோ?
ஏக்கா அதான் சொன்னோம்ல, சாயங்காலம் உளுந்த வடை அரைக்கிறதுக்கு உளுந்த ஊற வச்சிருக்கேன்னு.
பேசாம போயிரு chinna ponnu, எனக்கு வடையும் வேண்டாம், ஒரு ஆடையும் வேண்டாம்.
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதேக்கா. இப்போ குழம்பு கூட்டு பொரியல் அவியல்லாம் வைக்கிறதுக்கு கைப்பக்குவம் நம்ம மரகதக்கானா மசாலா அரைக்க கைப்பக்குவம் உங்களுக்கு தானக்கா இருக்கு.
பாரு chinna ponnu, இந்த பேச்சை இதோட நிப்பாட்டிக்க. இதுக்கு மேல அத பத்தி பேசாத. மருமோளே மருமோளே மருமோளே.
ஏக்கா ஏக்கா உங்க மாமியாரு
மாமியார் அது சாமியார் அது, பேசாம இரு chinna ponnu. நானே குறுக்கு வழியில துடிச்சிட்டு கிடக்கேன். மருமோளே மருமோளே. chinna ponnu, எங்க என் மருமவ?
எங்க இருக்காவோ?
கொஞ்சம் தள்ளு, நான் என் மருமக கிட்ட வந்து பேசட்டு. மருமோளே.
ஆஹா, என்ன திடீர்னு கீதாக்காவுக்கு மாமியாரு கண்ணீரை வடிக்காவோ? ஒருவேளை ஊர் பூரா எங்க எல்லாரையும் பாராட்டுதாவுல்ல, அதுல ஆனந்த கண்ணீரை வடிக்காவளோ?
என்னத்தே மருமோளே, கொஞ்ச நேரம் அசந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தனா, அந்த நேரம் ஒரு கனவு வந்து மருமோளே, ஒரு கனவு வந்துச்சு. கனவா? என்னத்தே சொல்லுதிய?
ஒருவேளை நம்ம கீதாக்காவுக்கு யாராவது அவார்டு கொடுக்க மாதிரி மாமியாரு கனவு கண்டிருப்பாவளோ? அப்படியே தான் இருக்கும். அதுக்குதான் ஆனந்த கண்ணீரை வடிக்கவோன்னு நினைக்கே.
மருமோளே மருமோளே, இந்த ஆடி அமாவாசைக்கு உங்க மாமனாருக்கு நம்ம சாப்பாடு வச்சு கும்பிடல, அதனால என் கனவுல வந்து எனக்கு சாப்பாடை வச்சு கும்பிடு, எனக்கு சாப்பாடை வச்சு கும்பிடுன்னு கதறுதாரு மருமோளே, கதறி கதறி அழுதாரு. சரி, அதுக்கு இப்ப என்ன? உங்க மாப்பிள்ளைக்கு சோத்த வச்சு கும்பிடுங்க. கும்பிடல, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா என்னத்தே ஆடான்னு இழுத்துட்டு இருக்கிய? உங்களுக்கும் வச்சு கும்பிடணுமா? சொல்லுங்க தே, சொல்லுங்க. உங்க ரெண்டு பேர் போட்டாவையும் ஜோடியா வச்சு இந்த சோத்த வச்சு கும்பிடுவேன்.
மருமோள, உன் மாமனார் என்ன சொன்னாருன்னா, அடுத்த தலைமுறை நீங்க தானே, அதனால நீதான் அவருக்கு சோத்த பொங்கி வச்சு கும்பிடணுமா. அதுலயும் முக்கியமா கூட்டு அவியலு பொரியலு குழம்புக்கெல்லாம் மசாலா நீதான் அரைச்சு வைக்கணுமா.
ஐயோ ஐயோ,
என்ன சொல்லுவியதே? ஆமா மருமோள, இப்ப நீதான் நல்லபடியா திருந்தி நல்ல மருமோளா மாறிட்டேல, அதனால நீதான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு கும்பிடணுமா. அதுலயும் முக்கியமா மறந்துடாத, தேங்காய் மசாலா எல்லாம் நீதான் அம்மியில வச்சு அரைச்சு குழம்பு கூட்டெல்லாம் வைக்கணுமா.
கீதாக்கா, கீதாக்காவோட பெருமை சொர்க்கலோகம் வரைக்கும் போயிருக்க.
மருமோள, மருமோள, எங்க போற?
கீதாக்கா, ஏ கீதாக்கா,
நானே குறுக்கு வழியில செத்து சுண்ணாம்பை போய் கிடக்கேன். இந்த மனுஷன் கடவுளை வந்து சொன்னாராம்ல, மசாலால அரைச்சு எடுத்து குழம்பு அது நான் வச்சு கொடுக்கணுமாம்ல. போங்கட்டியாடா, இனிமேல் இந்த தேச பக்கம் வரமாட்டோம்ல. மாமனாரா மாமனாரு, ஏற்கனவே என் கதையே நாரி போய் கிடக்கு. மருமோளே, ஏ மருமோளே,
கீதாக்கா, ஏ கீதாக்கா நில்லுங்க.
ஐயோ என் மருமவ எங்கேயோ போயிட்டாளே. இனிமே அந்த மனுஷனுக்கு எப்படி சோத்த பங்கி வச்சு கும்பிடுவே? மனுஷன் ஆவியா அலைவாரா வீட்டை சுத்தி.
ஏக்கா பிள்ளைகளுவோ சாயங்காலங்க சாப்பிட வந்துருங்க. நம்ம கொஞ்சம் போல பாயாசம் மட்டும் எடுத்துட்டு போவோமா?
ஆ சரி லட்சுமி, நானும் அதை தான் நினைச்சிட்டு இருந்தேன். மத்துக்க ஒரு சின்ன டம்ளர் போல பாயசம் எடுத்துட்டு போவோம். நல்லா இருக்கு பத்தியா, நல்லா ருசியா இருக்குல்ல.
நம்ம கொண்டு போகும்போது இந்த சொர்ண கிழவி கண்ணில் மட்டும் பற்றப்படாது. இல்லைன்னு வச்சுக்கேன் அதையும் ஏசி தீத்து போடுவா, வயிறெறிஞ்ச பொம்பளை.
ஆமா ஆமா, சரியான ஆளுதாவா.
நம்ம பார்வதி பாட்டிக்கு இனி கொண்டாட்டம் தான். பேரன் சம்பாத்தியத்துல இனி வீட்டை இடிச்சு போட்டு நல்ல பெரிய மாடி வீடா கட்டிடுவோம் புளுக்க.
என்ன சொல்லுது லட்சுமி?
ஆமாக்கா, இவ்வளவு நாளா வருமானம் இல்லாம இருந்தது. இப்பதான் பேத்திக்கு நல்ல வெளிநாட்டுக்கார மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காவல்ல. இனி வருமானம் எல்லாம் இங்கதான் வரும். அப்பா என்ன பண்ணுவாவோ, பார்வதி பாட்டி வீட்டை இடிச்சு போட்டு நல்ல அளவோல மாடி வீட்டை தான் கட்டுவாவோ. வேணும்னா பாருங்களா, கமலாக்கா வீடு கட்டதுக்கு முன்னாடி பார்வதி பாட்டி நல்லா அடுக்கு மாடி வீடா கட்டிடுவோ பாருங்க.
ஆமா அதுவும் சரிதான். ஆமா சுபாஷ் பை அந்த பிள்ளைய வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போவானா என்னன்னு தெரியலையே.
ஏக்கா பேச்சு நிறுத்த அந்த மலர் பிள்ளை வருது.
ஆமா லட்சுமி, பார்வதி பாட்டி நல்லா விமர்சையா பேத்தி மறுபடியும் கழிச்சிட்டா பத்தியா?
ஆமாக்கா.
ஏட்டி நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க. உட்காருங்க மக்கா. அம்மா நீ சாப்பிட்டியா? ஆமா தே, நான் சாப்பிட்டேன். உட்காருங்க தே.
உட்காருதம்மாக்கா.
இருங்க தே, இப்ப வாரேன். சரிமாக்கா. லட்சுமி, நம்ம பேசிட்டு இருந்ததை மலர் பிள்ளை கேட்டிருக்குமோ?
இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் கேட்டிருக்காது. மெதுவாக தானே நம்ம பேசணும். அதான் அந்த பிள்ளை வரும்போதே உங்ககிட்ட சொல்லிட்டோம்ல, அந்த பிள்ளை வாரா பேச்ச நிப்பாட்டுன்னு.
ஆமா ஆமா, அப்ப நம்ம பேசின இதையும் கேட்டிருக்காது பத்தியா?
ஆமாக்கா, எதையும் கேட்டிருக்க மாட்டா. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என் பேத்திக்கு எப்படிதான் நகை நட்டெல்லாம் போட்டு எடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போறனோன்னு எவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாவோ பார்வதி பாட்டி. ஆனா இப்போ என்ன சந்தோஷமா இருக்காவ பாத்தியா?
ஆமா, நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கப்பட்ட வெளிநாட்டு மாப்பிள்ளையா கிடைச்சிருக்கு பேத்திக்கு. அப்போ சந்தோஷமா தானே இருப்பாவோ? ஏம்மா, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவோம்மா, நீ ஏன் வச்சிக்கம்மா. ஏ லட்சுமி, மவாக்காரி எதையோ வச்சிக்கமா வச்சிக்கமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே.
ஆமாக்கா, என்னன்னு தெரியலையே, வா பாப்போம்.
ஏம்மா சொல்லத கேளுமா, இதை உனக்காக தாம்மா கொண்டுட்டு வந்தேன், நீ ஏன் வச்சிக்க?
எம்மா, இங்க என்ன நடக்கு?